நாம ரோட்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா நம்மளை தூக்கிறதுக்கே இந்த காலத்துல யாரும் வர மாட்டாங்க. ஆனா நம்மளால ஒருத்தங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா, ஸோ ரீசெண்ட் டைம்ல நான் வந்து ஏற்காடு விசிட் பண்ணியிருந்தேன். போகும்போது செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச பாட்டு எல்லாத்தையுமே கேட்டுட்டு போயிட்டு வந்தேன். ரிட்டர்ன் வரும்போது தான் மனசுக்கு கஷ்டமான ஒரு விஷயத்த பார்க்க ஆரம்பிச்சேன். அது ரொம்ப வலியை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, வனவிலங்குகளுக்கு, அதாவது குரங்குகளுக்கு உணவளிக்கணுன்றதுக்காக நடு ரோட்ல எல்லா ஸ்நாக்ஸையும் கொட்டிட்டு போயிருந்தாங்க. ஸோ சாப்பிடக்கூடிய குரங்குகள் எல்லாமே வந்து ரோட்டு ஓரத்துல இருந்து நடு ரோட்ல வந்து எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. போற வண்டிங்க எல்லாமே ஹார்ன் அடிச்சுட்டு தான் போக ஆரம்பிச்சாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா நம்ம இப்போ இருக்க காலகட்டத்தில் நமக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னாலே நம்மளை தூக்குறதுக்கே யாரும் வர மாட்டாங்க. அதுவே வனவிலங்குகள் அப்படின்னும் போது அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா யாரு தூக்க வருவா? ஸோ இதை தான் வந்து நான் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்க மேல வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். ஸோ என்னென்ன சட்டங்கள்லாம் இருக்கு அப்படின்னா, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972, விலங்குகளுக்கு கொடுமை தடுக்கும் சட்டம் 1960, மோட்டார் வாகன சட்டம் 1988. இந்த சட்டங்கள் எல்லாமே நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, விலங்குகளுக்கு உணவளிக்கிறது நல்லது போல தோணினாலுமே ஒரு வகையில விலங்குகளுக்கும் நமக்கும் வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அதனால இதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுன்னு நினைக்கிறேன்.